Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் மாலை முரசு ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களோட பிறந்த நாள் விழாவிற்கு அங்கே மரியாதை செலுத்த போயிருந்தார். இந்த நிலையில் அங்கே சீமான் அவர்கள் இரண்டு பேரை பார்த்துருக்காரு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜெயக்குமார், இன்னொருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை சீமான் அவர்களை கடுமையாக தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் செல்வ பெருந்தகை சீமான் அவர்களை பார்த்தோன்னே அவர் கட்டி அணைச்ச காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கட்சியினர் மொத்த பேருமே சீமான் அவர்கள் மேலே ஒரு பக்கத்தில் காண்டா சீமான் அவர்களை பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளில் அப்படியே அது அப்படி எப்பயும் போல் அந்த சண்டை இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் என்னதான் கருத்தியல் ரீதியாக இறுதிகளாக இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்றதை மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. செல்வ பெருந்தகை வரும்போது சீமான் அவர்கள் அவங்கள கட்டி அழிச்சிருந்தார். ஒரு சைடில் இவனுங்க என்ன பேசிட்டானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயக்குமாரை மீட் பண்ணிட்டாரு, உடனே அதிமுக கூட கூட்டணி வச்சிருவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க இந்த திமுக பாய்ஸ். ஏன்டா அப்போ வந்து செல்வ பெருந்தகை மீட் பண்ண, அப்போ செல்வ பெருந்தகை கூட கூட்டணி வைக்க போகிறாரா சீமான் அவர்கள்? ஏன்னா முட்டா பசங்க மாதிரி பேசுறீங்களா, முட்டா பையங்களான்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியலை தாண்டி எல்லாரும் ஒன்றா நிற்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஏதாவது ஒன்று தேவை, எல்லா அண்ணன் தம்பி தானே அப்படின்றது ஒன்று இருக்குது. அண்ணன் தம்பியை தாண்டி கருத்தியெல்லாம் பிரச்சனை இருக்கா, சரி ஓகே, அந்த கருத்தியில் நம்ம கருத்தியெல்லாம் பேசுவோம், திட்டிக்கலாம், மாற்றி மாற்றி என்ன வேணால் பண்ணிக்கலாம். பட் கடைசியாக வரும்போது நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான் அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்ம வீட்டிலேயே ஒருத்தர் திமுக ஓட்டு போடுவாங்க, ஒருத்தர் அதிமுக ஓட்டு போடுவாங்க, ஒருத்தர் நாம் தமிழர் ஓட்டு போடுவாங்க, ஒருத்தர் பிஜேபி ஓட்டு போடுவாங்க. இதெல்லாம் இருக்கிறது தானே. ஸோ வந்து அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்க போகிறோம், அதை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோன்னா இந்த மாதிரியான அரசியல் சந்திப்புகள் ரொம்ப அழகாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.